உடனுக்குடன் செய்தி வெளியாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள படுக்கப்பத்தில் உள்ள துணை மின் நிலையத்தில் அறுபது நாட்களுக்கு மேலாக குளம் போல் மழைநீர் தேங்கி நிற்கிறது. அதற்கான நடவடிக்கை இன்னும் தொடங்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. மழை ஓய்ந்த பிறகும் அதற்கான வடிகால் வசதி ஏற்படுத்தி தராததால் பெரும் இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு புதிய துணை மின் நிலையத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை ஓய்ந்து அறுபது நாட்களுக்கு பிறகும் அங்கே மழை சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் அறுபது நாட்களை கடந்தும் கூட மழை வெள்ளம் வடியாமல் துணை மின் நிலையத்தை சுற்றி குளம்போல் காட்சி அளிப்பதால் மின் நிலைய பணிகள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்தியாக உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஜெகநாதன். ஜெகநாதன், மழை ஓய்ந்து அறுபது நாட்களுக்கு பிறகும் தண்ணீர் வடியவில்லை என்றால் அரசின் நடவடிக்கை என்னவாக இருக்கிறது? மின் விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவலை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள படுக்கப்பத்து கிராமத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கப்பட்டதுதான் இந்த புதிய துணை மின் நிலையம். அதாவது படுக்கப்பத்து குளத்தின் அருகில் பள்ளமான பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்கப்படுவதால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் அந்த பகுதியை மணலை கொண்டு நிரப்பி அதனுடைய மட்டத்தை அதிகரித்து அதன் பின்பு துணை மின் நிலைய பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுரை சொல்லியுள்ளார்கள். ஆனால் அந்த அதிகாரிகள் யாரும் அதனை கவனத்தில் கொள்ளாமல் அவர்களுடைய அலட்சியமாக அந்த துணை மின் நிலைய பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு ஆகிய இரு தினங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. அதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அந்த புதிதாக கட்டப்பட்டு வரும் துணை மின் நிலையம் முழுவதுமாகவே வெள்ளக்காடாக காட்சியளித்தது. அதாவது மழை பெய்து ஓய்ந்து இந்த அறுபது நாள் ஆகியும் அதே நிலைமைதான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. சுமார் அறுபது நாட்களாக அந்த இடம் முழுவதும் குளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் துணை மின் நிலைய பணிகள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு மாத காலமாக எந்த ஒரு பணியும் மேற்கொள்ளப்படவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த துணை மின் நிலையத்தின் மூலம் படுக்கப்பத்து, பெரியதாழை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. துணை மின் நிலைய பணிகள் முடிந்த பிறகு இந்த மழை பெய்திருக்குமானால் தற்போது பல கிராமங்கள் இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு அபாய நிலையை ஏற்பட்டிருக்கும். ஆகவே அரசு அதிகாரிகள் உடனடியாக துணை மின் நிலையத்தில் சூழ்ந்துள்ள அந்த தண்ணீரை வெளியேற்றி துணை மின் நிலைய பணிகளை விரைந்து முடித்து மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் இது சம்பந்தமாக எந்த ஒரு அதிகாரிகளும் இரண்டு மாதமாக இந்த பகுதிக்கு வருகை தந்து ஆய்வு செய்து அதுக்குரிய எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி ஜெகநாதன்.